கர்நாடகாவை கலக்கும் நாம் தமிழர் கட்சி seeman தேர்ந்தெடுத்துள்ள அந்த நபர் யார் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். இன்றைக்கி கர்நாடகாவில் எலெக்ஷன் டே அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பலரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாக்கு செலுத்திவிட்டு நாங்கள் அதற்காகவும் இதற்காகவும் வாக்கை எதிர்ப்பாக செலுத்தியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நிதியமைச்சர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாக்கு செலுத்திட்டு அவங்க வந்து ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஒரு ரிலீஸ் விட்டுட்டு அவங்க அங்கேருந்து போயிருக்காங்க. தற்போது நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவிலும் ரொம்ப வீரியமாக இறங்கி செயல்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சுயேட்சை வேட்பாளரை நாம் தமிழர் கட்சி நபர்கள் வந்து ஆதரித்து அவருக்காக போய் வாக்கு சேகரிச்சிருக்காங்க. முதல்ல அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயற்கை சார்ந்த அத்தனை விஷயங்களையும் பெருக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அந்த உறுதிமொழி தான் அதற்கான காரணம். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை விவசாய மக்களுக்காகவும் நான் வந்து துணை நிற்பேன், எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களுக்கு ஏற்படாதவாறு நான் முழுக்க முழுக்க பாதுகாப்பாக இருப்பேன் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. மக்களோட மக்களாக வாழக்கூடிய ஒரு நபரை தான் நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுத்திருக்கு. அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பெயர் வந்து தர்ஷன் புட்டானையா அப்படிங்கிறது தான். அவர் வந்து பெங்களூரில் மண்டியா மற்றும் மைசூர் மாவட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர். மண்டிய மாவட்டம் மேல்கோட்டை தொகுதியில் தான் இந்த வேட்பாளர் சுயேட்சையாக நிற்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் சொந்தங்களும் அவருக்கு வாக்கு செலுத்தி அவருடைய கைகளை இன்னும் வலுப்படுத்தணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இயற்கை சார்ந்த விஷயத்தை எந்த ஊரில் இருந்தாலும் காப்பாற்றி தான் ஆகணும், இங்கே அங்கே அப்படின்னு கிடையாது. அதே நேரத்தில் தமிழர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இவர் இருப்பாருன்னு சொன்னதால தான் நாம் தமிழர் கட்சி அவரை ஆதரிச்சிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய உறவுகள் நிச்சயம் அவர் கரத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த நிகழ்வு குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் தெரிவிச்சிருங்க.